ஜோர்டானில் ஒரு ஃப்ரூட்ஸ் கடைக்கு வந்திருக்கிறோம். ரோட்டோரத்தில் உள்ள ஒரு ஃப்ரூட்ஸ் கடை. அங்கே நான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃப்ரூட்ஸ் வாங்குறாங்க. மாங்காய் இருக்குது, நல்ல பெரிய மாங்காய். அதை தான் ட்ரை பண்ண போகிறோம். பாப்போம் எப்படி இருக்குன்னு மாங்காய். இங்கே பாருங்கள், மாஷா அல்லாஹ், இந்த நல்ல பெரிய மாங்காய். இந்த மாங்காய் இஜிப்ட்லேருந்து வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த என்ன ரகம்னு தெரியா, பேர்கள் தெரியா. அதுக்கு பிறகு மாஷா அல்லாஹ் நல்லா ஆரஞ்சு, இந்த பச்சை மஞ்சளும் கரைஞ்ச ஆரஞ்சு, மாதுளம் பழம், நல்ல மாதுளம் பழம். அதுக்கு பிறகு நாங்கள் தெரிஞ்ச ஐட்டங்கள் தான் ஆப்பிள் எல்லாம். இது ஜம்போலக்கா. அப்புறம் சின்ன இதுக்கு கிளெமெண்டோன்னுவாங்க, உரிச்சு சாப்பிட்ற தொடம்பழம். வாழைப்பழம் நம்ம ஊரில் மாதிரி தொங்குது. தேசிக்கா இருக்கு. இந்த பழத்தோட பேர் என்ன யாருக்கு தெரி- தெரியுமா? பாருங்கள், தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஆத்தம்பழம்னுவாங்க, வேறு என்ன மாதிரி பேர் இருக்குதா? இது ஸ்ரீலங்காவில் இந்த மாதிரி பழங்கள் நிறைய இருக்கும். இங்கே ஜோர்டானில் இருக்குது. சாப்பிட்டா ஆ இந்தா எப்படி சொல்லுது, என்ன சொல்லுது? நல்லா இருக்கா?
புளி.
இந்தா.
நல்ல மாங்காய் டேஸ்ட் இந்த.
ஆ நல்லா மாங்காய். ஓ இல்லை நல்லா இருக்குது. ரெண்டு வெட்ட சொல்லுங்க. ம் பெரிய மாங்காய் இப்படி வெட்டி எல்லாம் சிரிச்சு கொண்டு வந்து நசுக்கி பசுமா எங்களோட கோவம் மாதிரி மாங்காயோட
மாங்காக்குள்ள மூழ்கிட்டேன்.
மாங்காயோட மூடிட்டேன் லைச்சிட்டீங்க. வாஷாலா வாஷாலா. இதோட ஒரு ஒரே சத்து தான் சரியாகிக்கும், இல்லை வாழைப்பழம் உண்டு.
Orange and mango.
Sir brothers, இதுதான்
What is யௌமுல் ஃபஸ்ல்? ஹாதா யௌமுல்
ஜோர்டான் மாங்காய் ஃப்ரூட்ஸ் கடை. நல்லா இருக்குது மாஷாலாண்டு. ஆனால் அந்த ஸ்ரீலங்கா இந்தியாவை அடிக்கிறதுக்கு மாங்காய் இல்லை, இருந்தாலும் ஓரளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. மாங்காய் ஆத்தங்காயா இல்லை வேறு பேராண்டு சொல்லணும். எங்களோட ஊரெல்லாம் வேறொரு பேரொன்று பாவிக்கிறாங்க, அதை நான் சொல்லலை. இந்தா என்னோட சின்ன வயசில் என்னோடய வீட்டு முன்னுக்கு ஒரு மரம் இருந்துச்சு, அதில் இப்படி பிடுங்கி சாப்பிட்டு இருக்குது. நசிக் எடுங்க. அந்த பழைய நினைவை கொண்டு போகிறேன்டா. வீட்டுக்கு முன்னால் நிற்கிற ஃபீலிங் இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். பிஸ்மில்லா.
நல்லா
ம் ம் no very good, very good. மாஷா அல்லாஹ். நீங்களும் ஜோர்டான் பக்கம் வந்தீங்கன்னா இந்த இவங்க பிரதர்ட கடையில் வந்து சாப்பிட்டு பாருங்கள். இதில் நல்லாவே நல்லா இருக்குது. எந்த விதமான டிஃப்ரென்ஸும் இல்லை. ஊரில் சாப்பிட்ற அதே டேஸ்ட், அதே இது. அதையும் விட நான் சின்ன காலத்தில் வீட்டு முன்னுக்கு சாப்பிட்ட, வீட்டில் சாப்பிட்ட டேஸ்ட் இருக்குது. சூப்பர்.